ஃப்ரெண்ட்ஸ், இந்த இஃப்தார் ஸ்பெஷல் மந்தி பிரியாணி பாருங்களா, பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் நீங்கள் வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். வீட்டில் உள்ள மசாலா மட்டும் போதும், கடையில் போய் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. டேஸ்ட் பார்த்தோம்னா அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இன்றைக்கி நம்ம இஃப்தார் ஸ்பெஷல் மந்தி பிரியாணி தான் செய்ய போகிறோம். Hi friends, welcome to Kerala Samayal. இந்த கேரளா சமையலில் இஃப்தார் ஸ்பெஷல் நம்ம மந்தி பிரியாணி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு நான் அரை கிலோ சிக்கன் எடுத்துருக்கிறேன். அரை கிலோ சிக்கனுங்க பாருங்கள், 2 லெக் பீஸு. இது மாதிரி கொஞ்சம் பெரிய சைஸாகவே இருக்கணும். அப்போ தான் இந்த பிரியாணிக்கு அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும். இப்போ நம்ம சிக்கனை இந்த லெக் பீஸை லைட்டாக இது மாதிரி கட் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தா தான் நல்லா மசாலா பிடிக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்துட்டு இந்த பீஸை கத்தி வச்சு இந்த மாதிரி குத்தி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி குத்தி கொடுத்தீங்கன்னா நல்லா மசாலா பிடிக்கும். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கத்தி வச்சு கட் பண்ணி கொடுத்துட்டு இப்போ சிக்கனை மாற்றி வச்சுக்கோங்க. மந்தி மசாலா தான் ரெடி பண்ண போகிறோம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. மல்லி சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க. ஒரு ஜாதி பத்திரெண்டு பூ சேர்த்துக்கோங்க. ஒரு அன்னாச்சி பூ சேர்த்துக்கோங்க. 5-6 கிராம்பு சேர்த்துக்கோங்க. அது கூடவே 6 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மசாலாவை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே பாருங்க நல்லா ட்ரை லெமனு சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுக்கும்போது மந்தி மசாலாவுக்கு அந்த அளவுக்கு நல்லா வாசனை கொடுக்கும். இது சேர்த்து அரைக்கும் போது தான் நமக்கு மந்தி மசாலா கடையில் வாங்கணும்னு அவசியமே கிடையாது. இப்போ சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. எண்ணெய் எதுவும் சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது, வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்க, ஒரு 10 நிமிஷம் நல்லா மசாலாவோட பச்சை வாடை போய் நல்லா வறுந்து நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா ஆற விடுங்க. இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. நம்ம வறுத்து வச்சுருக்கோம்ல மசாலாவை மிக்சருக்கு மாற்றிக்கோங்க. மசாலாவை மிக்சரில் சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பவுல் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிற மந்தி மசாலாவை இந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் காஷ்மீர் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு அனுசரித்து மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவோட நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கலந்து எடுத்துட்டிங்கன்னா நமக்கு மந்தி மசாலா அரபிக் மசாலா ரெடி ஆகிடுச்சு. இப்போ இந்த மசாலாவை மாற்றி வச்சுக்கோங்க. நம்ம சிக்கனை கழுகி மாற்றி வச்சோம்ல, இந்த சிக்கனில் 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம மசாலா ரெடி பண்ணோம் பார்த்தீங்களா, அரபிக் மசாலா 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு எலுமிச்சம்பழத்தை பாதியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை இந்த மாதிரி பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து கொடுத்துக்கோங்க. சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்து கொடுத்துட்டு கை வச்சு நல்லா சிக்கனில் மசாலாவோட நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க.
நம்ம கத்தி வச்சு கட் பண்ணி கொடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த கட் பண்ணி கொடுத்த ஹோல்ஸ்ல நல்லா மசாலா இறங்குற மாதிரி தேய்ச்சி கொடுத்துக்கோங்க. இந்த சிக்கனில் மசாலா தேய்க்கும் போது அந்த அளவுக்கு வாசனை வர ஆரம்பிக்கும். சிக்கனில் இந்த அளவுக்கு நல்லா மசாலா பிடிக்கிற அளவுக்கு நல்லா தேய்ச்சி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு அரை மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. மசாலாலாம் நல்லா ஊறிடும், மாற்றி வச்சுக்கோங்க. பிரியாணி பண்ணுறதுக்கு நான் 1/2 கிலோ ஜீரக சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இப்போ இந்த ஜீரக சம்பா அரிசியில் நல்லா சூடாக நல்லா கொதிக்க கொதிக்க இருக்கிற தண்ணியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. அந்த மாதிரி சேர்க்கும் போது அரிசியில் இருக்கிற டார்ச் எல்லாம் வெளில வந்துடும். நீங்கள் பிரியாணி பண்ணும்போது நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சேர்த்து கொடுத்து ஒரு 10 நிமிஷத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. அரிசி நல்லா ஊறி வந்துடும், மாற்றி வச்சுக்கோங்க. அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ஏற்கனவே மசாலா தேய்ச்சி வச்சுருக்கோம்ல, சிக்கனை உள்ளே சேர்த்து கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு சிக்கன் கியூப் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சிக்கன் கியூபு சூப்பர் மார்க்கெட்டில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். நான் சூப்பர் மார்க்கெட்டில் தான் வாங்கினேன். இந்த சிக்கன் கியூபு இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க. சிக்கன் கியூப்பில் நல்லாவே உப்பு இருக்கும், சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அடுப்பை லோ ஃபீல்டில் வச்சு ஒரு சைடு நல்லா சிக்கன் நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்து வந்திருக்கு. சிக்கனை திருப்பி சேர்த்து இன்னொரு சைடும் நல்லா வேக விடுங்க. பெரிய பீஸாக இருக்கிறதுனால நல்லா திருப்பி சேர்த்து சிக்கன் நல்லா சாஃப்டாக வேகிற வரைக்கும் வேக விடுங்க. இன்னொரு சைடும் நல்லா வேக விடுங்க. இப்போ பாருங்க, சிக்கன் ரெண்டு சைடும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு பாக்கி இருக்கிற எண்ணெயிலேயே ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி சேர்த்துக்கோங்க. அது கூடவே 5-6 கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த மல்லி கிராம்பு எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன், இப்போ சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு வெங்காயத்தை ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு அது கூடவே ஒரு பெரிய சைஸ் குடமிளகாவை கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த குடமிளகாவும் சேர்த்து கொடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டையும் வாசனையும் கொடுக்கும். குடமிளகா சாப்பிட்றது அந்த அளவுக்கு உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து வதக்கும் போது நல்லா வதங்கி வரும். சேர்த்து வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, நம்ம சேர்த்த வெங்காயமும் குடமிளகாவும் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலேயே ஒரு 10 நிமிஷத்துக்கு நல்லா இஞ்சி பூண்டு பச்சை வடை போகிற வரைக்கும் வதக்கிக்கோங்க. நீங்கள் எப்பயுமே இஞ்சி பூண்டை ஒரு 10 நிமிஷத்துக்கு எண்ணெயில் வதக்கினா தான் அதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். வதக்கிக்கோங்க.
இப்போ பாருங்கள், ஒரு 10 நிமிஷத்துக்கு இஞ்சி பூண்டு பச்சை வடையெல்லாம் போய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கி வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு 2 பழுத்த தக்காளியை மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ தக்காளி பேஸ்ட்டை உள்ள சேர்த்து கொடுத்துக்கோங்க. தக்காளி பேஸ்ட் சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளியோட பச்சை வாசனை எல்லாம் போய் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே மசாலா ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல, மசாலாவிலேருந்து 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு கிலோ அரிசிக்கு 3/4 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். தண்ணி சேர்த்து கொடுத்துக்கோங்க. நீங்கள் பாத்திரத்தில் அளந்து எடுத்தீங்கன்னா 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி. அடுப்பில் செய்யறதுனால எப்பயுமே 1 கப் அரிசிக்கு 2 கப்பு தண்ணி சேர்த்துப்பேன். அப்போ தான் எனக்கு கரெக்டாக இருக்கும். நீங்கள் குக்கரில் பண்ணுற மாதிரி இருந்தால் 1 கப் அரிசிக்கு 1.5 கப்பு தண்ணி கரெக்டாக இருக்கும். இப்போ நான் 1/2 கிலோ அளவுக்கு தான் சொல்லியிருக்கேன். 1/2 கிலோ அளவுக்கு 3/4 லிட்டர் தண்ணி கரெக்டான அளவு சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பார்த்தீங்களா? இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு நம்ம ஏற்கனவே ஊற வச்சுருந்தோம்ல அரிசியை நல்லா கழுவிட்டு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அரிசியை உள்ள சேர்த்துக்கோங்க. அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே ஒரு 10 இலை புதினா இலையை சேர்த்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு நல்லா கிண்டி கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி முக்கால் பாகம் வேக விடுங்க. இப்போ பாருங்க, சாதம் எந்த அளவுக்கு நல்லா முக்கால் பாகம் வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? நான் இடையில இடையில திறந்து நல்லா கிண்டி கொடுத்துக்கிட்டேன், அதனால தான் இப்படி இருக்குது. இப்போ இந்த முக்கால் பாகம் நல்லா வெந்து வந்த சாதத்தை மேலே நம்ம ஏற்கனவே வறுத்து மாற்றி வச்சுருக்கோம்ல சிக்கனை சேர்த்து கொடுத்துக்கோங்க. சிக்கனை சேர்த்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் அடுப்பாக இருந்தால் வெளில விறகு எடுத்துகிட்டு தம்மில் ஒரு 10 நிமிஷம் மட்டும் மூடி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, எந்த அளவுக்கு தம்மில் வச்சுட்டு திறக்கும் போது அந்த அளவுக்கு நல்லா வாசனை வரும். நீங்கள் கடையில் பார்த்தீங்கன்னா இது மேலே மஞ்சள் தண்ணியும் ஃபுட் கலரும் சேர்ப்பாங்க. நான் அது ரெண்டும் சேர்க்கலை. இங்கே பாருங்கள், இப்போ எந்த அளவுக்கு நல்லா சாதம் உதிரி உதிரியாக வந்திருக்கு பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்து வேற ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், மாற்றி கொடுத்துட்டா பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? டேஸ்ட்டு பார்த்தா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் இதுக்கப்புறம் இஃப்தார் போய் தான் இந்த பிரியாணி சாப்பிடணும் கிடையாது, வீட்டிலேயே பண்ணி பாருங்கள், அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் கேரளா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.